அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சு மாமனார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தாச்சு. மாமா எந்திரிக்காதீங்க, அப்படியே படுத்துட்டே ஆசீர்வாதம் பண்ணுங்க. தேவையில்லாமல் எந்திரிச்சு பொட்டுன்னு போயிட்டீங்கன்னா. சரிங்க மாப்பிள்ள, 16ம் பெத்து பெருவாழ்வு வாழுங்க. ஏய்யா, பெத்த பொண்ணையே ஒழுங்காக கட்டி கொடுக்க முடியாமல் நான் சைட் அடித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதில் 16 பேரை என்ன பெற்றுக்க சொல்கிறியா? ஏனுங்க அடக்கி வாசிங்க. சொத்து சொத்து. ஆஹா, எதுக்கெடுத்தாலும் சொத்து சொத்துன்னு சொல்லியே நம்ம வாயை அடைச்சிட்றாயா. சரிம்மா, அடக்கியே வாசிக்கிறேன்.
The next day.
ஆமாம், குடும்ப வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? ரொம்ப கட்டுப்பாடாக போகுதுப்பா. நீ சம்பாரிச்சு தானே குடும்பத்தை நடத்தணும். இப்போதைக்கு அப்படித்தான். மாமனார் மண்டையை போட்டால் நான் லட்சாதிபதி. அவர் மண்டையை போட்டதுக்கப்புறம் நான் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. செய்யணும்னு சொல்லி சத்தியம் வேற வாங்கிட்டாரு. யாருக்கு செய்ய போகிற? மாமனாருக்கு தானே செய்ய போகிற, நல்லா செய்யி. என்னது, நம்ம பண்டாட்டி நம்மளை பார்த்து ஓடி வர்ற? ஏனுங்க ஏனுங்க. என்னாடி? எங்கள் அப்பா மண்டே ஓட்டாருங்க. ஆஹா, இப்பத்தானையா சொன்னேன், சொல்லி வாய் மூடலை, அதுக்குள்ளே மனுஷன் போய் சேர்ந்துட்டாரே. ஆ, நீ கடமையை செய்யறதுக்கான நேரம் வந்துருச்சு.
6 hours later.
ஆஹா, இந்த மனுஷன் நேற்று வரைக்கும் இருந்த இடமே தெரியலை. செத்ததுக்கப்புறம் என்ன ஒரு கோலாகலமாக தார தப்பட்டையோட அவரை தூக்கிட்டு போகிறாங்க. ஆஹா, என்ன பெருமையாக பேசுகிறாங்க ஐயா. ஆஹா, அடுத்து கருமாதி முடிஞ்சு இந்த ஊருக்கே கறியும் சோறும் போடணும் ஐயா.
Later.
கருமாதி முடிஞ்சு என்னம்மா கறி விருந்து, செலவு பாட்டுக்கு எகிருதே ஐயா. ஆஹா, சாப்பிட்டுட்டு பார்சல் வேற எடுத்துகிட்டு போகிறாங்களே ஐயா. என்னது, எக்ஸ்ட்ரா 200 பேர் வந்திருக்காங்க. ஆ, இவனும் வந்திருக்கான். எப்பா இவ்வளோ லேட்டாவா வர்றது? அது வேறு ஒன்றும் இல்லை, கோவில் கோவிலாக போய் இந்த 200 பேரையும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆமாம், இவங்களையும் கூட்டிகிட்டு வந்த? இவங்கெல்லாம் கறியும் சோறும் சாப்பிட்டு ரொம்ப வருஷமாகுது. நீ தான் இலவசமாக ஊருக்கே கறி சோறு போடுறியே, அதனால தான் தேடி பிடிச்சி இந்த 200 பேரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆஹா, விச்சாயா அப்பு நமக்கு.
The next day.
அப்பாடா, மாமனார் ஆசைப்படி அவரை நல்ல சீரும் சிறப்புமாக கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. அவர் ஆசைப்படி அவர் பேரை சொல்லி ஊருக்கே கறியும் சோறும் போட்டாச்சு. இனிமே என்ன, நம்ம பொண்டாட்டியை கூப்பிட்டு சொத்து பத்திரம் சொத்தெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்கணும். அடியே சரளா, இங்கே வாடி.
என்ன மாமா கூப்பிட்டீங்களாக்கும்? அதான் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன? சொத்து பத்தெல்லாம் எங்கே இருக்குன்ற விவரத்தை சொல்ல வேண்டியதானே? சொத்து பத்தின விவரத்தை எல்லாம் என்ற அப்பன் லெட்டராக எழுதி அவர் படுத்திருந்த கட்டில் தலைவாணி கடியில் வச்சுருக்கேன்னு சொன்னார் மாமா. ஆனால் நான் இன்ன வரைக்கும் போய் பார்க்கல. வாடி, இப்போ போய் பார்த்து அந்த லெட்டரை எடுத்து படிக்கலாம். அப்பாடா, லெட்டரை எடுத்தாச்சு, படிக்கலாம். அன்புள்ள மாப்பிள்ளைக்கு, நானும் என் பொண்ணும் அனாதாவே வாழ்ந்துட்டோம். அதனால் எனக்கு ஒரு அல்ப ஆசை மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு தடபுடலாக கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு. ஆனால் நீங்கள் அதே மாதிரி தடபுடலாக கல்யாணம் பண்ணுனீங்க. அது மட்டும் இல்லை, உயிரோடு இருந்தப்ப என்னை யாருமே இந்த ஊரில் மதிக்கலை, கண்டுக்கலை மாப்பிள்ள. அதான் நான் யாருங்கிறத இந்த ஊர்க்காரங்களுக்கு காட்டணும்னு என்னோட சவ ஊர்வலத்தை பிரம்மாண்டமாக நடத்த சொன்னேன். அது மட்டும் இல்லை மாப்பிள்ள, இந்த ஊரில் எல்லாரும் என்னை கஞ்சப்பைய கஞ்சப்பையன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த ஊரையே கூப்பிட்டு வச்சு கறியும் சோறும் போட்டு என் அருமை என்ன பெருமை என்னன்னு இந்த ஊருக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொன்னேன். ஆஹா, சொன்னேன் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியிருக்கானே தவிர சொல்ல வேண்டியதை சொல்ல மாட்டேங்கிறானைய. மேலே படிக்கலாம். மாப்பிள்ள, நான் உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு சொத்தும் இல்லை, பேங்கில் பணமும் இல்லை, நான் எங்கேயும் இடமும் வாங்கி போடல மாப்பிள்ள. ஆஹா, இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்காக என் பொண்ணை பழி வாங்கிடாதீங்க மாப்பிள்ள. அப்படி எதுவும் நீங்கள் பழி வாங்கினீங்கன்னு நினச்சிங்கன்னா நான் ஆவியாக வந்து உங்களை படுத்தி வைப்பேன். என் ஆத்மா சாந்தி அடைகிறதும் சாந்தி அடையாமல் போகிறதும் உங்கள் கையில் தான் மாப்பிள்ள இருக்குது. ஆஹா, கடனை வாங்க வச்சு கவுத்துட்டானேய்யா கவுத்துட்டானேய்யா. மாப்பிள்ள, பொண்ணு வீட்டு சொத்துக்கும் வரதட்சணைக்கும் எப்பவுமே ஆசைப்படாதீங்க. ஒரு ஆம்பளையா உழைச்சி சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்துங்க. பொண்டாட்டி பிள்ளைய கெத்தாக காப்பாற்றுங்க. உங்களுக்கு இந்த மாமனார் பணம் வைக்கலை, ஆனால் என்னோடய ஆசீர்வாதத்தை நிறைய வச்சுட்டு போகிறேன். ஆஹா, உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சிருப்பானோ இப்படியெல்லாம் பண்ணணும்னு. நான் வந்து மாட்டிக்கிட்டேனே ஐயா. ஆ, இவன் எங்கே இந்த நேரத்தில் வந்தான்? ஆமாம், ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க? உன் மாமனார் சொத்து எதுவும் இல்லைன்னு சொல்லி உன்னை ரூட்டில் விட்டாரா? ஆமாம், அது எப்படியா உனக்கு தெரியும்? இந்த மொத்த ஐடியாவுக்கும் காரணகர்த்தா நான் தானே. ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.